அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. peerkangai thoal chutney செய்ய தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகா, வெள்ளைப்பூடு, இஞ்சி. பீர்க்கங்காய் தோலை இந்த மாதிரி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய், புளி, உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு நல்லா கோல்டு செவந்து வந்துருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு, இஞ்சி, புளி, உப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லாத்தையும் வறுத்து வதக்கி விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறந்துட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா மசிகிற வரைக்கும் தலை தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வச்சு கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் தோலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும். நம்ம போடும்போது நல்லா பச்சை கலரில் இருக்குது, நம்ம டார்க்கு க்ரீன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். பாதி வதங்கி வந்துருச்சு பீர்க்கங்காய் தோல். இன்னும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பீர்க்கங்காய் தோல் நல்லா வதங்கி வந்துருச்சு. பீர்க்கங்காய் சட்னிக்கு நம்ம வதக்குனது எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காவை ஆட் பண்ணியாச்சு. அதோடு நம்ம வதக்கி வச்சுருந்த பீர்க்கங்காய் தோல் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்ததோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். peerkangai thoal chutney ரெடி. இதை இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் பீர்க்கங்காய் தோல் சட்னியை மாற்றியாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிற பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து இப்போ நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். தாளித்து சட்னியில் ஊற்றியாச்சு. peerkangai thoal chutney ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். peerkangai thoal chutney ரெடி. இது இட்லியோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். peerkangai thoal chutney இட்லி ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம்.